கரவலை ஆதி காலம் எத்தனையோ நூற்றாண்டு காலமாக.
எல்லாம் கொடுக்கணும்.
அதே கிளியர்ல தரும். சரி.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னா பருத்தித்துறையில் குடத்தனை இடத்துல வந்திருக்கோம். ஏன் இங்கே வந்திருக்கோம்னா இன்றைக்கு வந்து நாள் விலை கரவலை ரக்கினம் அதை தான் பார்க்க போகிறோம். அதோட மீன் இப்போ என்ன விலைக்கு போகுதுன்னு பார்க்க போகிறோம். யாரும் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இப்படி ஹான்லேயே திறந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. யாரும் தெரிஞ்சு அவங்கள கொடுத்தனே இருந்தால் இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
பண்ணி போட்டு இப்படி ஏழு அதே கிளியர்ல தான் இருக்கு. ஏற்கனவே 7 கழுத வயசாச்சு. இங்க பாரு ஆட்டோ ஆட்டோ இங்க பாரு. நீ இன்னும் இந்த டைம் மட்டும் நல்லா கிளைமேட் கொடுக்கும் வீடியோ. தந்தர தந்தர. நான் இதை போட இல்லை உனக்கு இருக்கு. போனவளே இன்றைக்கு வந்து நாங்கள் இதை பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நார்மலாக வந்து இன்ஜின் மரம் எடுத்திருக்குன்னு அதைத்தான் பார்க்குறீங்களா. இன்ஜினை காட்டுறோம். வெள்ளம் கொஞ்சம் இரவண்டபடியாக தெரியல. இப்போ இனி விடிஞ்சிட்டுது, அடுத்த கட்டம் தெரியும், வடிவா எல்லாத்தையும் காட்டுவோம். எங்களுக்கு கட்டாயம் ஆதரவு தெரியும்னு நினைக்கிறேன். எங்களுடைய கடலும் கடல் சார்ந்த மீன் இனங்களையும் நாங்கள் இந்த காணொலி ஊடாகவும் இந்த வலைத்தளம் மூலமாகவும் காண்பிக்கிறோம். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவையும் தரவேணும். எனக்கு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். அது உங்களுக்கு இல்லை உங்களுக்கு யாருக்கும் பிரயோசனமாக இருந்தால் உங்களுடைய உறவுகளுக்கும் இந்த காணொலியை பகிருங்கள். இது எங்களுடைய கரவலை என்ற ஒரு பாரம்பரியம். இந்த உரிக்கயிறு பூட்டி இடுப்பில் உரிக்கயிறு பூட்டி இழுக்கிறது வந்து எங்களுடைய ஒரு பாரம்பரியமாக இருக்கிறது. ஆனால் வேறு இடங்களிலே பார்த்தோம்னு சொன்னால் வயசானவர்கள் இப்படியான தொழிலை செய்வது கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்களுடைய கடல் தொழிலாளர்கள் மட்டுமே இப்படியான ஒரு கஷ்டமான தொழிலை மிகவும் சுலபமாக செய்வார்கள். அதான் சொல்றது என்னென்றால், இந்த கரவலை என்றது இழுக்கிற போது அந்த அம்பா என்று சொல்றது, அந்த அம்பா பாட்டு பாடி இழுத்தால், அதை ஆடி பாடி வேலை செய்தால் அலுப்பிருக்காது என்ற சொல்றது போல வந்து இந்த பழமொழிக்கு அமைவாகவே அந்த கரவலை இழுக்கும் போது ஒரு அம்பா சொல்றது.
அண்ணா, இந்த எங்களோட ஊரை பற்றி இருக்கா சொல்லுங்க. எங்களோட ஊர் எப்படி இருக்கு?
எங்கட கூட
கரவலை என்னதுக்காக எவ்வளவு காலமா எங்களோட சம்பிரதாயம் அப்படி செய்து
எங்கட கரவலை ஆதி காலம் எத்தனையோ நூற்றாண்டு காலமாக கரவலையில் நாங்கள் பழைய காலத்திலேருந்து இந்த கரவலையை நாங்கள் இயக்கி கொண்டு வருகிறோம். எங்களோட தொழிலே பரம்பரை தொழிலே கரவலை தான்.
கரவலை இங்க
நாலாமன கடற்கரையில் நல்ல மீன் பாடுகளும் நல்ல நீர் பட்டது. இப்போதும் நாங்கள் இந்த கரவலையை விடாமல் நல்ல முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கரவலையை எங்களோட தொழில் வாழ்வாதாரமாக இந்த தொழிலால் தான் நாங்கள் உழைச்சி சாப்பிட்டு பிள்ளைகள் அனைத்து பிள்ளைகளையும் கரை சேர்க்கிற இதுவும் எங்களோட கரவலை தான். இப்போது தற்போது மீன் பாடுகள் சரியான குறைவாக காணப்படுது. ஆதி காலத்தில் நல்ல மீன்கள் பட்டது. இந்த கரவலையில் பொழுது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. அப்படி இல்லை என்றாலும் நாங்கள் இந்த கரவலையை எங்களை பரம்பரை காலத்திலிருந்து வீடு காலமாக செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி.
இந்த இடத்துல இருந்துதான் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று, அதாவது எங்களுடைய கலாச்சாரம் சார்ந்த ஒரு நிகழ்வு ஒன்றை நாங்கள் வெகு விரைவிலே நாங்கள் நடத்த இருக்கிறோம். இந்த வலைத்தளம் ஊடாக அந்த காணொளிகளை தர இருக்கிறோம், காணொலிகளை பதியவும் இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. என்றால் கடலும் கடல் சார்ந்த நிலங்களும் மீனவர்கள் படும் அவலம் அல்லது கடலும் நாங்களும் மீனும் நாங்களும் நண்டும் நாங்களும் என்று சொல்லி நீங்க காணொலியில பார்த்திருப்பீர்கள். ஆனால் கடலும் கடல் சார்ந்த நிலமும் என்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் இப்போ தற்போது உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவிலே அதை நாங்கள் காணொலி வடிவாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். எதிர்பாருங்கள். வெகு விரைவிலே நாங்கள் அதை தர இருக்கிறோம். எதிர்பாருங்கள். கடலும் கடல் சார்ந்த இதுகளும் என்று சொல்லி ஒரு தலைப்பிலே வந்து ஒரு ப்ரோக்ராம், ஒரு நிகழ்ச்சி நிரல் நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிகளும் அரைவாசி தருணத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதையும் வெகு விரைவிலே இந்த காணொலியூடாக உங்களுக்கு தர இருக்கின்றோம்.
இன்றைக்கு எங்களோட ஒரு பண்பாட்டான தொழில் கரவேலை. கரவேலை இன்றைக்கு நாங்கள் ஒன்றில் ஒரு பாடு வளைக்கணும், இல்லாட்டிக்கு மூன்று பாடு வளைக்கணும். அதான் ஆதி காலத்திலேருந்து ஒரு பண்பாடு. இன்றைக்கு வளைச்சால் ஒன்றில் அந்த நாளுக்கு ஒரு பாடு வளைச்சால் ஓகே போயிடுவோம், இல்லாட்டிக்கு மூன்று பாடு வளைக்கணும். வளைச்சி போட்டு வீட்டை போய் இன்றைக்கு ஒரு கொண்டாட்டம். நாள் தொழில்னா இன்றைக்கு எல்லாம் சமைச்சு தண்ணிகள், ட்ரிங்க்ஸுகள், ஜூஸுகள் எல்லாம் இருக்கிற சகல தண்ணிகளும் கொடுத்து இன்றைக்கு ஒரு சிறப்பாக நடத்தி முடிப்போம். பாட்டுகள், கச்சேரிகள் சேர்ந்து பழையபடி அப்படியே வளைக்க வேண்டியான். இதுதான் எங்களோட வாழ்க்கை.
இன்றைக்கு நாள் வேலை, எங்களுடைய நாள் வேலை ரிவர்ஸ் கம்பெனிக்கு புதுசா வந்திருக்கின. இவையெல்லாம் புது அங்கத்தவர்கள். ரிவர்ஸ் கம்பெனிக்கு யாரும் ஆறாக்கள் வரலாம். ரிவர்ஸ் கம்பெனிக்கு என்னென்ன யாரும் வரலாம் தானே ரிவர்ஸ் கம்பெனிக்கு? உங்களோட வேலையில ஜாயின் பண்ணணும்னா என்ன ரிசல்ட் வேணும்னா? சந்திக்கா சரி, குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, தேவையில்லை. நாங்கள் ஃப்ரீயா வேலை கொடுப்போம். என்ன உங்களோட தொழிலுக்கு நீங்கள் எப்போ போக போறீங்க?
இங்க பாருங்க, இவருக்கு தான் நான் 30 வயசாச்சாம், ஒரு நல்ல காரியம் என்ன நடக்க இல்லைன்னு செய்தியில வெளியாகுது.
தனித்தொழில் இல்லையா? ஆனா கரவலை தான் அதுக்கு மாதிரி பார்த்து.
அதான் குறிப்பு, குறிப்பு. தொழில் என்னன்னா குறிப்பு.
தொழில் என்னன்னா கரவலை தொழில் தான்.
ஏதோ யோசிச்சு கொடுங்க.
நல்ல பொடியா. வாய்தான் கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி ஆள் பரவாயில்லை.
கஷ்டப்படுறான். அந்த எங்களை சம்மாட்டியே தெரியுது. சம்மாட்டிக்கும் பாவம். இங்க பாரு. சரி. பாருங்க, இந்த எவ்வளவு கஷ்டம். ஆனா இன்றைக்கு வந்து காத்தும் வந்து எங்களோட நிக்குது. கூடுதலா எங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தான் இருக்குது அவைக்கு. கடல் குறைவா இருக்கு. இங்க பாருங்க, கடல் இந்த சீற்றம் குறைவா இருக்கிறபடியா கொஞ்சம் நார்மலா வலைய எடுக்கக்கூடிய மாதிரி கிடக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றாண்டுக்கு மேல வந்து எங்களோட இடத்துல, இந்த இடத்துல வந்து கரவலை தொழில் செய்யறாங்க. எங்களுடைய முன்னோர்களும் இந்த கரவலை தொழிலை தான் பாரதூரமாக நம்பி செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது எங்களுடைய இளம் சமுதாயத்தினர் வந்து, நின்று கதைக்கலாம இருக்கு, கடலடியா இருக்கு. இளம் சமுதாயத்தினர் வந்து இதை வந்து கைவிட்டுட்டு, கைவிடுற ஒரு தருவாயில தான் இருக்கு. அழிந்து வரும் தொழிலையே கரவலையும் ஒரு தொழிலாக மாறிக்கொண்டிருக்கு. ஏன்னா இப்ப சில பேர் வந்து குறைவு. நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய காணொலியை பார்த்திருப்பீர்கள். நல்லா படம் போடுவான் இவன். அதான் பாறைக்குட்டி இருக்கு. கரைய வாங்குடா டேய். டேய், நெத்தலி வருதா? நெத்தலி வருது. இழு, இழு, இழு.
இது வந்து எங்களுடைய கரவலை குறி. ஓகே, ஓகே. கரவலை எடுக்கிற நேரடி காட்சியை தான் எங்களோட மீன் வந்து எப்படி வருதுன்னு சொல்லி, இந்த நேரடிய காட்சியை தான் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள். மீன் பாட்டி இருக்கு, பரவாயில்ல. எங்களுடைய இளைஞர்கள் எவ்வளவு வேகமா.
ஓட போறானே.
இது வந்து அந்த வர்ற முதல் நாள் மீனை வந்து கடல்ல விடுறது, ஒரு கொஞ்சம் மீனை அள்ளி அதை சம்மாட்டி வந்து விடுவார். அந்த இதை தான் இப்போ பார்க்குறீங்க நேரடியாக. மீனை விட்டுட்டு குளிச்சுட்டு எழும்பி முகம் கழுவிட்டு வருவார். ஓ, அதை அறுப்பை போட்டுக்கிட்டு போட்டு செய்திருக்கலாம். இவ்வளவு நாளும் என்ன அவங்க?
முழுக்க கொத்தி கிடக்குறான்.
அடுத்த வார்டுக்கு ரெடி ஆயின சமாட்டி இவர்தான்.
கைவிசம் வந்து செய்கிறது அது எங்களுடைய ஒரு வளமை.
மீன் போட பயப்பட அள்ளி போட.
இங்க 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 பார்க்கணும் மீன் கொடுக்க.
அப்படியே போட்டு அங்க அங்க
இங்க இருக்கா பாருங்க. ரெண்டு பேரும் பார்க்கணும், ரெண்டு பேரும் ஒரே நேரம். ரைட்.
இப்ப அள்ளி போடு, அப்புறம் அப்படியே பறிக்க ஓட்டி விடா. எல்லாம் குடுக்க எல்லாம் கொடுக்கும்.
அப்படியே அப்படியே மறியோட மறியோட எடுத்து மறியோட.
ஓ பாருங்க, கொடுத்துட்டு பக்கண்டு ஹெவி சதங்களை கொடுத்து போட்டு. ஜி பறவை கொடுக்கல.
இஞ்சால வாங்க டேய்.
பறவை கொடுக்க கூடாது.
இஞ்சால வாவன் அழகுங்கோ.
இங்க மாசம் கிட்ட வா, கிட்ட வா.
கிட்ட என்ன வெக்கப்படுறாய்?
இங்க நில்லுங்க, போட்டோ இங்க.
போட்டோக்கு நிக்கிறான் நெல்.
உங்களுக்கு இதெல்லாம் காணும். இது ஒதுக்க போட்டு வை.
ரெண்டாவது பாட்டு ஏற்றி கொண்டிருக்கிறேன். எங்களுடைய உறவுகள் இந்த கரவர சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் கருத்து தெரிவிக்கிறதா இருந்தால் கட்டாயம் வந்து இந்த வீடியோக்கு கீழே கருத்து தெரிவிங்கள். நீங்கள் வேறு என்னத்தை எதிர்பார்க்கிறீங்கள் என்றதையும் வந்து எழுதுங்கள். அதை நாங்கள் முடிஞ்சால் அதை கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்கள் உறவுகள் மறக்காமல் ஒரு கருத்து தெரிவிங்கள். அப்பதான் நாங்கள் வர்ற பிழையையும் திருத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது சம்பந்தமான உங்களுக்கு விளக்கங்கள் எது தேவை என்றாலும் நாங்கள் அடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த வீடியோவில் விளக்கம் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாருங்க, இது ரெண்டாவது பாடு வளைக்கிறேன். வந்து ரெண்டாவது முதலாவது பாட்டில் பெருசாக மீன் இல்லை. இன்றைக்கு நாள் தானே, அதை அப்படியே அதை கண்டுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வளைக்கிறாங்க. இந்த பாடு புரியன்னு தெரியல. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த வேலை புரியிடும். பார்க்கலாம், ரிசல்ட் தெரியும் என்னென்னு. விலை கிட்ட வந்துட்டுது. பாபா அம்மா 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 அம்மா, ஏதோ கடிக்கிற மாதிரி கிடாக்கா. வந்து ரெண்டு வாரம் வளர்ச்சி பெருசாக, ரெண்டு வாரம் பெருசாக இல்லை மீன். மேலே தூக்கி வைக்கினேன். செலவாக தட்டி போட்டு
மாரி என்றால் ஏல, மலமொழியில ஏல, ஆண்டவனே உன்னை நம்பி ஏல டைமில் வாராள் எல்லோ மீனி. தேவி என்றாலே சோரி.